ஒரு வாரம் அரசுமுறை பயணமாக வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜெர்மனியில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக முதலீடுகளை ஈர்க்கும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். 26 ஒப்பந்தங்கள் மூலம் சுமார் 7,020 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் 15,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
திரு பால் ஹலர் அவர்களே, NRW global CEO திரு பெலிக்ஸ் அவர்களே, ZF குரூப்பைச் சேர்ந்த பேராசிரியர் டாக்டர் பீட்டர் அவர்களே, BVMW director திரு ரெய்னால்ட் அவர்களே, இந்திய தூதரக அதிகாரி திரு விவாதிகாந்த் அவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய செயலாளர்கள் திரு அருண்ராய் IAS அவர்களே, திரு தாரேஸ் அகமது IAS அவர்களே, ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். குடன் தாக் அலே. என்னோட முதல் ஜெர்மனி பயணத்தில், அதுவும் இந்திய என்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருக்க தமிழ்நாடு மாநிலத்தோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இந்த முதலீட்டாளர் சந்திப்பில் பங்கெடுக்கிறதுல பெருமையாக நான் நினைக்கிறேன். பெரும் மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உலகின் முன்னணி தொழில் வல்லரசுகளில் ஒன்றாகவும் நவீன உற்பத்தி, துல்லிய பொறியியல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மோட்டார் வாகன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் வலிமையோட ஐரோப்பாவின் முதுகெலும்பாக இருக்கிற ஜெர்மனிக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான் பெருமையடைகிறேன். தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். இந்தியாவிலேயே அதிகமான டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி துறை வளர்ச்சியையும் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரே மாநிலம். இந்தியாவிலேயே அதிகப்படியாக 48 விழுக்காடு நகர்மயமான மாநிலம். அதிக அளவிலான தொழிற்சாலைகளும் பணியாளர்களும் இருக்கக்கூடிய மாநிலம். சீகன்பால்கு என்கிற ஜெர்மனியர் 18ஆம் ஆண்டு நூற்றாண்டிலேயே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கற்று இந்தியாவிலேயே முதன் முதலாக பைபிளை தமிழில் மொழிபெயர்த்து அச்சிட்டார். தமிழின் பெருமையை அவர் சொல்லியிருக்கிறார். ஜெர்மனி போலவே தமிழ்நாட்டுக்குன்னு பெரிய வரலாறும் பாரம்பரியமும் இருக்கு. தமிழும் ஜெர்மனும் உலகின் பழமையான மொழிகளில் முக்கியமானவை. தமிழுக்குன்னு மிகப்பெரிய இலக்கிய தொன்மையும் மரபும் இருக்கு. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பின் பயன்பாடு தமிழ் நிலத்தில் இருந்ததற்கான ஆய்வறிக்கைகள் இருக்கு. இப்படிப்பட்ட மாநிலத்தில் தொழில் தொடங்க உங்களை எல்லாம் நான் அழைக்கிறேன். ஜெர்மனி மேலே எனக்கு என்ன ஈர்ப்புனா, உங்களுடைய பண்பாடு, தொழில் நுணுக்கம், புத்தாக்க வலிமை போன்றவை வியப்பை ஏற்படுத்துது.
உங்களுடைய கலை உணர்வை ஒவ்வொரு கட்டடத்திலையும் தெருக்கள்லையும் பார்த்து நான் ரசிக்கிறேன். பியூட்டிஃபுல் லேண்ட்ஸ்கேப், வைப்ரண்ட் கல்ச்சர், இதுதான் ஜெர்மனி. எங்கள் தமிழ்நாட்டிலையும் பல ஜெர்மனி நிறுவனங்கள் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. BMW, Daimler, Mercedes Benz, Telecom போன்ற பல்வேறு ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள் தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஜெர்மனி தான் இந்தியாவோட வணிக உறவு மேற்கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளில் முதன்மையான நாடு. மேட் இன் ஜெர்மனியை எப்படி தரத்தோடு அடையாளமாக உலகம் முழுக்க பார்க்குறாங்களோ, அப்படி மேட் இன் தமிழ்நாடு என்பதும் தரமும் திறனும் கொண்ட ஒரு பெயராக உருவாகிட்டு இருக்கு. பைசைக்கிள் முதல் பேட்டில் டேங்க்ஸ் வர நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கோம். ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில் பொருளாதாரத்தில் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. ஜெர்மனி எப்படி ஐரோப்பிய யூனியனோட முக்கிய தொழில்துறை நாடோ, அதே மாதிரி இந்திய ஒன்றியத்தில் தொழில்துறையோட இதய துடிப்பாக தமிழ்நாடு மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சொன்னால் தமிழ்நாடு தான் இந்தியாவினுடைய ஜெர்மனி. முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள், முன்னணி ஆராய்ச்சி நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 54 லட்சம் MSME நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 11,000த்திற்கு மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் இருக்கிற தமிழ்நாட்டுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே உள்ள பொருளாதார உறவு மூலமாக இந்த நிலையை நம்ம இன்னும் பலப்படுத்திக்க முடியும். மோட்டார் வாகனத்துறையில் டெய்ம்லர் மற்றும் BMW, electrical உற்பத்தி துறையில் ஸ்னைடர், காற்றாலை துறையில் ZF மற்றும் சீமென்ஸ், தகவல் தொழில்நுட்பத்துறையில் பாஷ் போன்ற 60க்கும் மேற்பட்ட ஜெர்மன் நிறுவனங்கள் தங்களுடைய நிறுவனங்களை நிறுவ தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.